வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஹரிஹரன். ஸோ இன்னைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இவெண்ட் நடந்திருக்கு. அஹ் நம்ம பீஸ் மேக்கர் செவன் டைம்ஸ் வந்து நிறைய வார்ஸ், செவன் டைம்ஸ் வார்ஸை நிப்பாட்டியிருக்கேன். அஹ் உலகத்தோட பீஸ் மேக்கர் நான் தான், நோபல் பரிசு எனக்கு தான் கொடுக்கணும்னு மாறு தட்டிக்கிட்டு இருந்த ட்ரம்ப் அவர்கள் வெனிசுவேலா நாட்டுக்குள்ள போயிட்டு அந்த பிரசிடெண்ட்டை வந்து தூக்கி கேப்சர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து உலகம் முழுக்க வந்து இதுதான் வந்து பயங்கரமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் மூவாக இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாகவும் இருக்கு. ஸோ என்ன நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வெனிசுவேலாவோட கேபிட்டலான கராக்கஸில் பார்த்தீங்கன்னா வந்து டெல்டா ஃபோர்ஸ், அமெரிக்காவோட எலிட் ஃபோர்ஸான டெல்டா ஃபோர்ஸ் வந்து ஒரு ஆப்ரேஷன் வந்து நடத்துகிறாங்க. ஒரு சின்ன ஒரு ஏர் ஸ்ட்ரைக்ஸும் நடக்குது அங்கங்கே. அப்புறம் அமெரிக்காவோட எலிட் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்லாம் பயன்படுத்தி வந்து சில சின்ன ஒரு ஒரு ஆம்புஷ் பண்ணி பிரசிடென்ட் பேலஸ்ல இறங்கி, ஸோ அங்கே Nicolas Maduro, Venezuela president Nicolas Maduro, அதுக்கப்புறம் அவங்க மனைவி ரெண்டு பேரும் சிறைபிடிச்சு அமெரிக்கா வந்து நாடு கடத்துறாங்க. இவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா ட்ரக்ஸ் டிராஃபிக்கிங் மேஜரான ஒரு குற்றச்சாட்டு. வெனிசுவேலால இருந்து கொக்கைன்ஸ், அதுக்கப்புறம் நிறைய நார்காட்டிக்ஸ் ரிலேட்டடான ட்ரக்ஸை வந்து அமெரிக்கா கடத்துறாங்க. இதுதான் வந்து அவங்க சொல்ற அந்த பேஸ் லைன் அலகேஷன். ஸோ இதை பாயிண்டாக வச்சு அவங்க வந்து அமெரிக்காவுக்கு வந்து நாடு கடத்துறாங்க. ஸோ இது வந்து ஒரு இன்னொரு நாட்டோட தலைவரை எப்படி நீங்கள் வந்து அமெரிக்கா இந்த மாதிரி பண்ணலாம்? ஸோ அவங்க லிபியாவில் வந்து முகமது கட கடாஃபியை நடத்தின விதம், அதே மாதிரி வந்து ஈராக்ல வந்து சதாம் ஹுசேன், ஸோ அந்த டெக்னிக் தான் இவங்க பயன்படுத்துறாங்களா? மறுபடியும் அந்த ஒரு ஆயில் ஃபேவர்டு அமெரிக்கா, அதாவது ஆயிலுக்காக என்னன்னாலும் பண்ணக்கூடிய ஒரு அந்த அமெரிக்கா மாதிரி ஆக, இப்போ அப்படிதான். பட் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ஒரு இன்னொரு நாட்டில் எப்படி இந்த மாதிரி அட்டாக் பண்ணி இந்த மாதிரி பண்ண முடியுங்கிற ஒரு வந்து பேரை வந்து எல்லாரும் கேள்வியை எல்லாரும் எழுப்புறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெனிசுலாவுக்கு ஆதரவான நாடுகளான ஈரான், ரஷ்யா, அப்புறம் சைனாலாம் மாதிரி நாடுகள் வந்து இந்த வந்து வலிமையான குரலை வந்து எழுப்புறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்லாம் நடந்திருக்குங்க. திரைக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள். உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த சிஐஏயோட பங்கு வந்து நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு அமெரிக்கால இருந்துகிட்டே வெனிசுவேலால இருக்கிற அந்த பிரசிடென்ஷியல் பேலஸோட அந்த ஒரு என்டையர் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், அதோட மாடல் டிசைனிங் எப்படி, அதோட இன் அண்ட் அவுட் எப்படி, எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ், அதுக்கப்புறம் என்டையர் டிசைனை கிராஃப்ட் அவுட் பண்ணி அது எப்படி என்ட்ரி ஆகுறது, எப்படி எக்ஸிட் ஆகுறது, கரெக்டான டைமிங் என்ன, அதோட கார்ட்ஸ் எங்கெங்க இருப்பாங்க, இந்த மாதிரி என்டையர் ஓவர்லே சிஐஏ வந்து சில ஃபீல்டு ஏஜென்ட்ஸ் வெனிசுவேலால அவங்களையும் வச்சு, அதே மாதிரி அவங்களோட ஹோம் ஹவுஸ் ஹோம் கண்ட்ரியில் இருக்கிற அவங்க ஏஜென்ட்ஸ் மூலமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஆப்ரேஷன் நடத்திருக்காங்க. ஸோ இதோட கிளியர் கட் நேம் இல்லைன்னா வந்து இதோட பிளான் அவுட் எப்படிங்கிறது வெளியில தெரியல. பட் ஸ்டில் இதில் வந்து சிஐஏயோட பங்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறதா வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸில் நிறைய அந்த மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், டிஃபென்ஸ் பற்றி பார்க்குறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஸோ அதுவும் இல்லாமல் ஜென்ரலாக எந்த ஒரு கண்ட்ரியும் இன்னொரு கண்ட்ரி மேலே ஒரு வாரோ இல்லைன்னா அவங்க மெயின் தலைவரை கேப்சர் பண்ணுறதுக்கோ இல்லை எந்த ஒரு ஆப்ரேஷன் நடத்துறதுக்கு முன்னாடி இன்டெலிஜென்ஸ் கேதரிங், அப்புறம் வந்து இந்த சர்வைலன்ஸ், கவுண்டர் கவுண்டர் அட்டாக், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ அதுதான் இங்கே நடந்திருக்கு, நமக்கு கிளியர் கட்டாக தெரியும்.
ஸோ அதுக்கப்புறம் நடந்த ரிட்டாலியேஷனை பற்றி பார்க்கலாம். ஸோ இது ரெண்டு தரப்பையும் பார்ப்போம். அமெரிக்கால எப்படி இருக்கு, வெனிசுவேலால இருக்கு, மூணாவதா வெளிநாடுகளில் இதை எந்த மாதிரி பார்க்குறாங்க இந்த சுச்சுவேஷன். வெனிசுவேலால ஒரு சில பார்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இதை ஒரு கொண்டாடுறாங்க. ஏன்னா அங்கே மதுரோ வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டிக்டேட்டர் மாதிரி தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் தான் மதுரோட ஸ்டாச்சு மதுரோவே அவர்களே வந்து திறந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு சில பார்ட்டில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி மதுரோவோட அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க. உதாரணத்துக்கு அவர் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் மாதிரி, சூப்பர் ஸ்டார் எப்படி வந்து கண்டக்டராக இருந்து ஒரு பெரிய ஒரு ஆக்டர் ஆனாரோ அதே மாதிரி இவர் பஸ் டிரைவராக இருந்திருக்காரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பஸ் டிரைவராக இருந்துட்டு அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து அதே ஒரு யூனியன்ல சேர்ந்து அதுக்கப்புறம் சோசியலிஸ்ட் பார்ட்டியில வந்து முன்னேறி அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்டான ஹியூகோ சாவஸோட ஒரு ரைட் ஹேண்டாக இருந்து அவரோட பிரசிடிங்ல வந்து அவர் இறந்ததுக்கப்புறமா வந்து பிரசிடென்ட்டாக மாறினவர் தான் இப்போ பிரசிடென்டா, ஐ மீன் இதுக்கு முன்னாடி பிரசிடென்ட்டாக இருந்த நிக்கோலஸ் மதுரோ. ஸோ இவருக்கு வந்து இவருக்குன்னே ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. ஸோ நாளடைவில் ஒரு செல்வாக்கு பெற்று தான் அவர் பிரசிடென்ட் ஆனார். ஒரு சில சட்டங்கள் போட்டார். அதே மாதிரி வெனிசுவேலால வந்து ஆயிலை வந்து இன்னும் ஒரு பெருசாக்கணும், அதை வந்து இன்னும் ஒரு நேஷனலிஸ்ட் ஆக்கணும், இது வந்து வெனிசுவேலன் கண்ட்ரிக்கு வைக்கணுங்கிற ஒரு சின்ன ஒரு இந்த முஅம்மர் கடாஃபி அப்புறம் இந்த சதாம் ஹுசைன்லாம் வந்து எந்த மாதிரி நினைச்சாங்களோ அந்த கோணம், அதாவது ஆன்டி அமெரிக்கா அந்த மைண்ட் செட்ல வந்து இருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்து அமெரிக்காவுக்கு வந்து அந்த தென் அமெரிக்கா கண்டம் இல்லைன்னா அந்த அமெரிக்கா கண்டத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குடைச்சலாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா கியூபா இருந்தது, அதை வந்து அதுக்கப்புறம் சார்ட் அவுட் பண்ணிட்டாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இப்போ வெனிசுவேலா இருந்துச்சு. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட போட்ஸை வந்து அட்டாக் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரக் ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணுறாங்க ஒரு சந்தேகன் பேர் வழியில் நிறைய போட் அட்டாக்ஸ் வந்து அமெரிக்கா நடத்திருப்பாங்க. பட் இதோட உண்மைத்தன்மை எப்பவுமே தெரியல. ஏன்னா இது எல்லாமே நடக்கிறது இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸ், அதாவது சர்வதேச எல்லை, கடல் எல்லையில தான் இதெல்லாம் நடந்தது. பட் அமெரிக்கானால யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமெரிக்கா பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இது படிப்படியாக எல்லாம் வாரை நோக்கி போகும்னு நினைச்சாங்க. பட் our full fledge வாருக்கு அவசியமே இல்லை. ஏன்னா வெனிசுவேலாவோட படை வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய படை கிடையாதுங்க. சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்சு அமெரிக்காவுக்கு அடுத்தபடி அங்கே வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது வந்து அமெரிக்கா, கனடா இருக்குது. கனடாக்கு அடுத்தபடியாக வந்து எனக்கு தெரிஞ்சு பிரேசில் தான் நினைக்கிறேன். பிரேசில் இல்லை மெக்சிகோ இருக்கலாம். மற்றபடி மற்ற நாடுகளில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு இராணுவ படையெல்லாம் கிடையாது. அதுவும் அமெரிக்கா மாதிரி ஒரு வல்லரசை வந்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு பெட்டாலியனே போதும் அந்த கண்ட்ரியை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு. ஸோ அதை தான் பயன்படுத்தி வெனிசுவேலா பிடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் வெனிசுவேலா என்ன ஒரு மைனஸ்னா அவங்க வந்து நியூக்ளியர் பவர்டு கண்ட்ரி கிடையாது. அதனால தான் வந்து அவங்க மற்ற நாடுகளை மாதிரி வந்து ரொம்ப ஒரு ச ரொம்ப ஈஸியாக வந்து கையாண்டுட்டாங்க. மற்ற நாடுகள் மாதிரி சில நாடுகளை வந்து அவங்களால இந்த மாதிரி கையாள முடியாது. சில இங்கே ஏசிய கண்டத்தில் இருக்க பெரிய நாடுகளான சைனாவோ இல்லைன்னா ரஷ்யாவோ அந்த மாதிரி வந்து இவங்க கையாள முடியாது. ஸோ இந்த ஃபுல் ஃப்ளெஜ் ஆப்ரேஷன் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஜியோ பொலிட்டிக்கல் ரிப்பல்ஸ் நிறைய இடத்துல நடந்திருக்கு. சில இடத்துல ட்ரம்ப் அவர்களை பாராட்டினதாக இருக்கணும், பட் சில இடத்துல வந்து அவருக்கு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் தான் ஆயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டியது.
அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கு வந்து இது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயங்கிறத வந்து அமெரிக்கா உள்ள இருக்கிற பிரதி பிரதிநிதிகள், மக்கள் நிறைய பேரோட தரப்பா இருக்கு. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இதை வந்து ஒரு மோசமான எக்ஸாம்பிளா வந்து ட்ரம்ப் செட் பண்ணியிருக்காரு. யாருக்கு? சைனாவுக்கு. ஸோ சைனாவும் நாளைக்கு வந்து டைவானை இதே மாதிரி கேப்சர் பண்ணி, இல்லை டைவான் பிரசிடென்ட்டோ இல்லை டைவான் என்டையர் சிட்டியோ எங்களோட சாவரன் பார்ட், சைனாவோட சாவரன் பார்ட் தான் வந்து டைவான் சொல்லி டைவான் கேப்சர் பண்ணா, ஸோ இது வந்து ஒரு ஜியோ பாலிட்டிக்கலாக வந்து அவங்களுக்கு எந்த ஒரு லெவரேஜும் இருக்காது. ஸோ சைனா வந்து என்ன சொல்லுவாங்க, ட்ரம்ப் ஸோ அமெரிக்கா இந்த மாதிரி பண்ணும்போது சைனாவை கேட்க ஸோ அமெரிக்காவுக்கு வந்து தார்மீக உரிமை இல்லை, அந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் மூவாக தான் போகுமே தவிர இது வந்து தவறான மூவுங்கிறது வந்து ஒரு சில பேரோட கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அமெரிக்காவோட இந்த வல்லரசு ஆதிக்கம், இது வல்லரசுன்னு சொல்ல முடியாது, இது வந்து நாட்டாம, அது அந்த ஒரு மைண்ட் செட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு வடிவேல் காமெடின்னு நினைக்கிறேன், அதில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பாங்க, உலகத்துக்கே வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் வந்து இந்த அமெரிக்காக்காரங்கிற வந்து மேற்கோள் காட்டியிருப்பாங்க. அது வந்து என்னமோ உண்மைதான். ஸோ இந்த உலகத்துக்கே வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது வந்து இந்த அமெரிக்கா தான். ஸோ ஆயில் வந்து கொஞ்ச நாள் அவங்களோட வெறி அடங்கினாலும் இப்போ மறுபடியும் வந்து வந்துருச்சு. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வெனிசுவேலா தான் அதிகமான ஆயில் ரிசர்வ் இருக்கிற கண்ட்ரி. அது அதிகமாக ஆயில் ப்ரொடியூஸ் பண்ணலனாலும் உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு முந்நூறு பில்லியன் பேரல் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அது கிட்டத்தட்ட நிறைய மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிஸோட அதிகமான ஒரு ஆயில் ரிசர்வ். ஸோ அது வந்து நிச்சயமாக அமெரிக்கா கண்ணை உறுத்தும், உறுத்துச்சு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த என்டையர் ஆப்ரேஷன் வந்து கேரி ஆன் பண்ணாங்க. ஸோ இந்த ஆப்ரேஷனை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ், இதை பற்றின இன்னும் ஒரு அனதர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம வந்து இன்னொரு வீடியோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்காவோட இந்த வல்லரசு ஆதிக்கம், இதுனால என்ன பிரச்சனைகள் வரும், இதை வந்து ரஷ்யா எப்படி எடுத்துப்பாங்க, மற்ற நாடுகள் எப்படி எடுப்பாங்க? ஏன்னா ஒரு போர்லாம் வந்தால் வந்து இப்போ உதாரணத்துக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனா எப்படி உலக நாடுகள் எடுத்துக்காங்க, ரஷ்யா உக்ரைனா, ஒரு ஒரு விஷயத்தை வந்து எப்படி உலகம் முழுக்க வந்து கேரி அவுட் பண்ணுங்கிறத வந்து நம்ம பொறுமையாக இருந்து பார்க்கணும். ஸோ இதுவும் எப்படி ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். நீங்கள் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.